அன்பு, என்னமோ வீட்டில் பேர் பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இருக்காம்ல, கேள்விப்பட்டேன். யாரடி சொன்னது உனக்கு? கௌதம் தான் சொல்லியிருப்பான் போல. மல்லிகாக்கா சொல்லிட்டு இருந்தாங்க. மல்லிகாக்கா காலையில் பார்த்தாங்களாம் கௌதம. மயனுக்கு என்னடா பேர் வைக்கிறியே, நாளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனாம்ல அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ தான் சொன்னானா, அட ஏன் சித்தி கேட்குறீங்க, பேர் வைக்கிறதுல பல சிக்கல் ஓடிட்டு இருக்கு. உங்கள் அப்பா பேரை வைக்கிறதா எங்கள் அப்பா பேரை வைக்கிறதான்னு பல சிக்கல் ஓடிட்டு இருக்கு சித்தி, ரெண்டு அம்மாச்சியும் அப்பாயும் அப்பத்தாவும் அப்படின்னு சொன்னானா. அதாண்டி சரி போயிட்டு என்னதான் பேர் முடிவு பண்ணியிருக்காங்கன்னு வந்து கேட்கலான்ட்டு வந்தேன். என்ன தாண்டி முடிவு? யாரோட அப்பா பேரை வைக்கிறது? அருவி ஏண்டி கேட்குற? ஆனால் நான் யார் அப்பா பேரையும் வைக்கல, நான் முடிவு பண்ணிட்டேன். அவங்க அப்பா பேரும் வேணாம், இவங்க அப்பா பேரும் வேணாம். எதுக்கு வம்பு? அவங்க அப்பா பேரை வச்சா அவங்களுக்கு பிரச்சனை, இவங்க அப்பா பேரை வச்சா இவங்களுக்கு பிரச்சனை. ஒரு அப்பா பேரும் ரெண்டு பேருக்கும் மனசங்கடம் ஆயிரும். ஆனால் முல்லைக்கா நினச்சிட்டு இருக்காங்க அவங்க அப்பா பேரை தான் நான் வைப்பேன் அப்படின்னு மனசுக்குள்ள அவங்க ஓடிட்டு இருக்கு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நான் முடிவு பண்ணிட்டேன். அருவி சாசி இந்த மாதிரி பேருடி. ஆனால் இன்னும் முடிவு பண்ணல. நைட்டுக்கு தான் கௌதம் வந்தோடனே ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணலான் இருக்கேன். யோசிப்போம். கௌதம் வந்து அவங்க தாத்தா பேரை வைக்கிறதுல இருக்கான். அவங்ககிட்ட நான் இன்னும் டீட்டெயிலாக அதை பற்றி பேசலை. அவன்கிட்ட பேசும்போது சண்டை எதுவும் வருதோ என்னமோ அதுவும் எனக்கு தெரியல. ஆனால் அவங்க உட்கார வச்சு பேசணும்டி. பேசி தான் நல்ல பேராக முடிவெடுத்து நாளைக்கு பேர் வைக்கும்போது தான் டபக்குன்னு இந்த பேரை சொல்லணும்னு இருக்கேன். ஆனால் அவங்க முல்லையத்தா என்ன பண்ணதுன்னு தெரியல. சத்தியமாக ஒரு ரகலை இருக்கும். வந்துருடி, நான் கௌதம் வந்து சொல்ல சொல்லலான்னு நினச்சேன். வந்துரு என்ன, சரியா? மறந்துடாதடி, கண்டிப்பாக வரணும். கௌதம சொல்ல சொல்லிட்டு அம்மா தான் எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிருச்சு. அதனால வந்திலாம் என்னால் சொல்ல முடியாதுடி. கால் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏய் வர, நான் நீ சொல்லாட்டியும் எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் இது, எங்கள் வீட்டு குட்டி தங்கண்டி அது. அது எனக்கும் பேர வேணும். என் பேரனுக்கு பேர் வைக்கிறதுக்கு நீங்கள் சொல்லி தான் வரணுமா என்ன? ஏன் சொல்லாமல் வர மாட்டேனா? சரி பார்ப்போம், நானும் சில பேர் பார்க்குறேன். ஆமா அருவி, நல்ல தமிழ் நேமாவும் பாரு, நல்ல சூப்பராக இருக்க பேரும் அனுப்பி விடு. எதுன்னு பார்த்து செலக்ட் பண்ணணும். ஆனால் யாருக்கும் தெரியாது. மாமா சொல்லும்போது சரி சரின்னு மண்டே மண்டே ஆட்டிட்டு இருந்தேன். முல்லையத்தை ஒரே ஹாப்பி தான். ஐயோ நம்ம அப்பா பேரை வைக்க போகிறாங்கன்னு. எங்கள் அம்மா அதுக்கு முன்னாடியே சொன்னுச்சுடி, தாத்தா பேரை வைக்கலாம் அன்பு அப்படின்னு. நான் தான் முடியாதுமா, அதெல்லாம் பழைய பேருமா, அதெல்லாமா இப்போ வச்சிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டேன். அம்மா எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கோம்ல.
அது கஷ்டமாக தான் இருக்குடி அருவி. அதான் யோசிச்சேன், சரி பார்த்துக்குருவோம், யார் பேரும் வைக்க வேணாம். இந்த பேர் வச்சா இவங்களுக்கு ப்ராப்ளம், அந்த பேர் வச்சா அவங்க ஏதாவது நினைப்பாங்க. யார் பேருமே வேணாண்டா சாமின்னு முடிவு பண்ணி வேற பேர் வைக்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன். என்னது உன் மாமன் கலக்குறான், ட்ரெஸ்லாம் சூப்பராக இருக்கு. அவங்க அப்பா தாண்டி கௌதம் எடுத்துட்டு வந்தான். நல்லா இருக்கா? ஓணம்காக கடை ஃபுல்லாக இதுதான் இருக்கான். ட்ரெஸ்லாம் சூப்பராக இருக்குடி அப்படின்னு சொல்லி அவனுக்காக ஃபர்ஸ்ட் இல்லை, அதனால எடுத்துட்டு வந்தான். போட்டு விட்டு அழகு பார்த்துட்டு கிளம்பிட்டார் அவங்க அப்பா.
வந்த உடனே கேட்கணும்னு நினச்சேன், இது என்னது ரெண்டு கிரைண்டர் இருக்கு? ஆமாம் ஆமாம், அந்த சீதா சித்தி ஏதோ பேசுனதா கேள்விப்பட்டேன். ஏன்டி இப்படி இருக்காங்க? என் அம்மா என்கிட்ட வந்து கேட்கக்கூடாதா? மளிகை கடை கேட்கக்கூடாதா? நாங்கள் தர மாட்டோமா? இல்லை மாவே ஆட்டி தர மாட்டோமா? எங்ககிட்டலாம் வந்து கேட்க மாட்டேங்குது. இல்லைன்னா அம்மா கிட்ட போனால் கூட அம்மா என்ன பண்ண போகுது, ஆட்டி கூட கொடுத்துரும், இல்லை கிரைண்டர் கொடுக்கும். ஏன்டி அவங்க கிட்டலாம் போயிட்டு முத்தழகு பெரியம்மா வாங்கணும்?
சரி பக்கத்து வீட்டில் இருக்காங்களே, பக்கத்து வீட்டில் வாங்கலான்னு தாண்டி அம்மா வாங்குச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியுமா என்ன? போன டைம் வாங்கும்போது அவங்க அப்படிலாம் ஒன்றும் பேசலை போல, நல்லா சிரிச்ச மூஞ்சியோட தான் கொடுத்துருக்காங்க. சரி ஓகேன்னு அம்மா வாங்கிடுச்சு. ஆனால் இந்த டைம் இந்த இது இப்படி கோளாறு பண்ணோன்னு நமக்கு என்ன தெரியும்? லாஸ்ட்டில் நம்ம மேலே பழி வந்துட்டு இது அப்பா இப்போ கொண்டு போய் சரி பண்ணிட்டு வரணும். அந்த கிரைண்டர் இப்போ கௌதம் வாங்கிட்டு வந்தாண்டி. அம்மா பாவம் அதில் தான் இப்போ ஆட்டிட்டு இருக்கு. நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு போடணும்ல இட்லி.
அப்படியாடி, இட்லி தானா?
இட்லி தானாவா? வடை, கேசரி, பொங்கல் எல்லாம் தான்.
இல்லடி, உன் மாமியார் ஏதோ மட்டன் சிக்கன் போட சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை என் மாமியார் என் வீட்டில் சொல்லிட்டு இருந்துச்சு.
அவங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க, சொல்லிட்டு எனக்கு நான் இருப்பாக. அதை எப்படி முடியும் அம்மா பாவம்டி. அதெல்லாம் இல்லை, சும்மா நான் தான் சொல்லிட்டேன். இதுவே கஷ்டமாக இருக்குது, பேசாமல் சாம்பார் ரசம் பொரியல் வைக்க சொல்லியிருக்கலாமோன்னு. கஷ்டப்பட்டு இவ்வளோ நேரம் ஆட்டிகிட்டே கிடக்கு தெரியுமா? நம்மளால் ஒரு ஹெல்ப்புமே பண்ண முடியல. நான் ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா நீ பார்க்காத, பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி என்னை உட்கார வச்சுட்டே இருக்கு. நம்ம என்ன பண்ணுறது சொல்லு? எதுவுமே என்னால் ஹெல்ப் பண்ணியே கொடுக்க முடியல. அவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்குடி அருவி. மார்னிங் சமைக்கிறதுக்கு வந்துடுறியா அருவி? பாவண்டி அம்மா எல்லாமே பண்ண முடியாதுல்ல. ஆமாம், சமையல்காரங்களாம் பிடிச்சா அவங்களுக்கு 1000 2000 கொடுக்கணும். எங்கே போகிறது சொல்லு? அதுக்கு ஒரு செலவாவது பண்ணலாம்ல. அதனால அம்மாவே சமைச்சிட்றோம் மெது மெதுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நீ கொஞ்சம் வந்தீங்கன்னா கூட மாட அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவடி.
என்னடி இப்படி சொல்லிட்ட? வந்துருவோம், வராமல் என்ன? ஏமாவும் மளிகை கடை கொடுத்தா அவன் பாட்டுக்கு சமத்தா இருப்பான். நாளைக்கு இவளுக்கு லீவா இல்லை ஸ்கூலோ? சரி சரி பார்த்துக்கிறலாம். நான் வரேன், காலையில் வரேன் வந்து. இல்லைன்னா நான் வராட்டி மல்லிகாக்காவை அமுச்சு விட்றேன். என்னை விட மல்லிகாக்கா சூப்பராக பண்ணும் எல்லாமே, டக்கு டக்குன்னு பார்க்கும். நான் தான் கொஞ்சம் லேட் பண்ணி லேட் பண்ணி பார்த்துட்ருக்கேன். மல்லிகாக்கா சூப்பராக பார்க்கும். மல்லிகாக்காவை கூட அமுச்சு விட்றேன், கூட்டிகிட்டு வரேன்.
ஆமாடி, என்ன பண்ணுறது சொல்லு? அம்மாவும் பாவம் இல்லையா, அதனால தான் யோசிச்சு பார்த்தேன். அதான் உன்னை கூப்பிட்டேன். எதுவும் சொன்னடா அப்படி பேசுகிறாளேன்னு நினைக்காத.
அரஞ்சனா பார்த்துக்க. என்னடி இப்படி கேட்குற? அறிவில்லை உனக்கு?
கௌதம், எங்கடா உன் மாவனை பார்க்க போனியா? நல்லா இருக்கானா?
ஆமையா, பிள்ளை எப்படி இருக்கேன்? நேற்று வந்தேன் அங்கன்னா பார்த்து தூக்கு கொஞ்சம் முடியல. நல்லா இருக்கான்ல? ஆ, அவனுக்கு என்னப்பா, ஓணம் ட்ரெஸ் மாதிரி வேஷ்டி சட்டை மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு, அது கொஞ்சம் ஒரு மாடலாக இருக்கும்ல, அது மாதிரி வாங்கிட்டு வந்து இப்போ தான் போட்டு விட்டு பார்த்தேன். அழகாக இருந்தான். போட்டு விட்டு இப்போ தான் டவுனுக்கு போயிட்டு அப்புறம் தான் வர்றேன் அப்படியே.
ஆமாம், வேலையெல்லாம் பார்த்துருச்சா உன் மாமியார்? மாவெல்லாம் ஆட்டிடுச்சா? என்னமோ இட்லி சுடுதாம்ல. ஓ, நான் மட்டன் குழம்பு சிக்கன் வறுவல் வைக்க சொன்னேன். உங்கள் அப்பா சாம்பார் ரசம் வைக்க சொன்னார். கடைசியில் இட்லியாம்ல. சரி, ஏதோ ஒன்று, இட்லி வடை கேசரி பொங்கல்லாம் நல்லா தான் இருக்கும். எல்லாம் வேலையெல்லாம் பார்த்துருச்சா? மாவெல்லாம் ஆட்டிடுச்சா?
மா பாவம்மா, கிரைண்டர் இல்லாமல் தன்னால் தவிச்சு போயிட்டாங்கம்மா. பார்க்கவே கஷ்டமாக இருக்கு அவங்கள. எப்படி ஆட்டுவாங்க சொல்லு, கிரைண்டர் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல். என்னையா சொல்கிற? ஏன் என்னாச்சு? அந்த சீதாத்த இருக்குல்ல பக்கத்தில், அவங்க கிட்ட வாங்கியிருப்பாங்க போல. அது கொடுக்கும்போதே கோளாறாக இருந்துச்சா இல்லை இவங்க வாங்கினதுக்கப்புறம் கோளாறாக இருந்துச்சான்னு தெரியல. கடைசியில் என்னாச்சுன்னா லாஸ்டில் ஏதோ கோளாறு போல. அந்த அத்தை சரி திட்டான், எப்படி நீங்கள் கோளாறு ஆக்கலாம், உங்களுக்கு கொடுக்கக்கூடாது பண்ணக்கூடாது அப்படின்னு. நான் போனேன். அன்பு ஒரே இது சங்கடப்பட்டா ரொம்ப. கௌதம் நீ இப்போவே வாங்கிட்டு வா கௌதம்னோன்னா உடனே இப்போ தான் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு வரேன். அதை விட சூப்பர் மாடலாக வாங்கினேன், நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படி ஆட்டுவாங்க சொல்லு. இப்போ வாங்கி கொண்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் தான் ஆத்தா ஆட்டிகிட்டு இருக்கு.
அறிவு கெட்டவனே, அறிவு கெட்டவனே, என்னடா நினச்சிட்டு இருக்க உன் மனசுல? டேய் கௌதமு, அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்? ஆட்டமா ஆடுறா, என்னடா பண்ணிட்டு இருக்க நீ? இப்போ என்ன வேலை பண்ணிட்டு வந்த? சோ
இரு இரு இரு, உனக்கு என்ன பிரச்சனை? அவன் என்ன பண்ணிட்டு வந்தியான்னு இவ்வளோ திட்டு திட்டுற இப்போ?
என்னங்க நினச்சிட்டு இருக்கான்? யார் வீட்டுக்கு போய் இவன் வாங்கி கொடுத்துட்டு வர்றான்? ஏண்டா என்னடா என்ன இதெல்லாம் பழக்கப்படுத்திட்டு இருக்கியா நீ? இன்னைக்கு இதை கேட்பாளுக, நாளைக்கு பெருசாக ஏதாவது கேட்பாளுக, உடனே வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவியா உன் இஷ்டத்துக்கு? இதெல்லாம் என்கிட்ட உங்கள் அப்பா கிட்ட எல்லாம் கேட்க மாட்டியா? உன் இஷ்டத்துக்கு தான் எல்லாம் பண்ணிட்டு இருப்பியா? யாரை கேட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்த இப்போ?
வாய மூடு. எதுக்கு இப்போ ஓவரா பேசுற நீ? அவன் யாருக்கு வாங்கி கொடுத்துட்டு வர்றான்? அதானே, இப்போ நான் எங்கே கொண்டு போய் வாங்கி கொடுத்துட்டு வரேன்னு இவ்வளோ சவுண்டு விட்றா? ஏம்மா அப்புறம் அவங்களுக்கு யார் பண்ணுவா? அர்ஜென்ட் ஆத்திர அவசரத்துக்கு இப்போ வேணும், எங்கே போவாக? யாருக்கிட்டையும் நின்று கேட்டுட்டா இருக்க முடியும்? அதுதான் சரி புதுசே ஒன்று வாங்கி கொடுத்துர்லான்னு நினச்சேன். சரி ஓகே புதுசே வாங்கி கொடுத்துர்லான்னு வாங்கி கொடுத்துட்டு வரேன். இதில் இப்போ என்ன இருக்குன்னு இவ்வளோ சவுண்டு விட்றா?
ஏங்க, இவன் தான் புரியாமல் பேசுகிறான்னு இவனுக்கு போய் நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? என்ன நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்கான்? கேட்க பார்க்குறதுக்கு யாருமே இல்லையாவான்? அவன் இஷ்டத்துக்கு ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பீங்களா? இங்கே பாருங்க, சொல்கிறத கேளுங்க. இவன் பண்ணுறது எதுவுமே சரியில்லை. எவ்வளோ திமிர் இருந்தால் ஒரு 10,000த்துக்கு கிரைண்டர் வாங்கி கொடுத்துட்டு வருவான். ஏன் இவன் வாங்கி கொடுக்கணும்னு என்ன அவசியம்? அவள்கள்ட்ட ஒன்றுமே பைசாவே கிடையாதா? அவ புருஷன் இருக்காருல்ல, போய் வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதானே? ஏம்மா உனா கிடச்சான்? இன்னைக்கு இதை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, நாளைக்கு அதை வாங்கிட்டு வாப்பா, மிக்ஸி வாங்கிட்டு வாப்பா, வாஷிங் மிஷின் வாங்கிட்டு வாப்பா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா நடிப்பாளுக. இவன் போய் ஒன்று ஒன்றா வாங்கி கொடுத்துட்டா வருவான். நல்லா இருக்கே உங்க நியாயம். என் பிள்ளை என்ன ஊருக்கு செய்கிறதுக்கு அவன் நான் வளர்த்து விட்டு வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, இலே மாவாட்டினதுக்கப்புறம் கிரைண்டர் தூக்கி வந்து நம்ம வீட்டில் போடு. அவ்வளோ இஷ்டத்துக்கு ஆட்டிட்டு திரிவாளுவ. நீ 10,000த்துக்கு வாங்கி கொண்டு போய் அதுவும் நல்ல குவாலிட்டியாக வாங்கிட்டு போனியாக்கும்.
அடச்சி வாய மூடு. என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ? அவங்க வீட்டில் என்ன பையனா இருக்கான் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு? அவன் இவன் தான் மருமகனுக்கு மருமகனா, பையனுக்கு பையனா, இவன் தான் எல்லாமே வாங்கி தரணும் பண்ணணும். முல்ல, அதிக பிரசங்கித்தனமா அதிகமா பேசாத முல்ல. 2-3 நாளா ஒழுங்கா இருந்த, இப்ப திரும்பவும் ஓவரா பேச ஆரம்பிச்சிட்ட. இப்ப வாங்கி கொடுத்ததுல என்ன குறைஞ்சா போயிட்டான் சொல்லு? குறைஞ்சா போயிட்டான். அப்புறம் எப்படி அது பண்ணும்? நாளைக்கு அவ்வளோ பேருக்கு சமையல் பண்ணணும், அரிசியை ஊற வச்சிருக்கோம், எப்படி ஆட்டும்? நாளைக்கு எப்படி சுடும்? புரிஞ்சு பேசு. பக்கத்தில் வாங்கியும் இந்த மாதிரி, அப்புறம் அது என்ன சும்மா வீடு வீடாக எனக்கு கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கோம். புதுசு வாங்கிட்டு வந்தது தான் நல்லது. பா, அம்மாவுக்கு இது கூட தெரியாதா? இல்லை வேணும்னு பேசுதா, இல்லை பேச தெரியாம பேசுதா? என்னப்பா நினைச்சிட்டு இருக்கு? எனக்கு ஒன்றும் புரியலையே. இவ எப்பவுமே இப்படிதான்டா. எதுக்குத்தான் அப்படிலாம் பண்றாலோ தெரியல. நீ ஏன்டா இதெல்லாம் வந்து இவள்கிட்ட சொல்லிட்டு இருக்க? அதை வாங்கிட்டு வந்தேன், இதை வாங்கிட்டு வந்தேன், எதுக்கு நீ இவள்கிட்ட சொல்லிட்டு இருக்க? எவ்வளோ வருத்து வருது பத்தியா? பா கரெக்டுப்பா, நீங்க சொல்றதுதான் கரெக்டு. எதுவுமே சொல்லக்கூடாது போல, நம்ம பாட்டுக்கு பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இதுகிட்ட சொல்ல போய் தானே இவ்வளோ கோவப்பட்டு சண்டைக்கு வருது.
இலே, எல்லாம் உன் நல்லதுக்கு தாண்டா சொல்கிறேன். அப்புறம் உன்கிட்ட 10 பைசா இருக்காது, எல்லாத்தையும் உன்கிட்ட பிடுங்கிக்கிட்டு விட்டுருவாளுக போடான்னு. என்ன பண்ணுவ நீ? உனக்குன்னு காசு பணம் வேண்டாமா? இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு காசு இல்லாமல் ஆக்கிடுவாளுக. நீயும் ஐயோ கேட்டுட்டாங்களே, ஐயோ வாங்கணுமே, வேற யார் வாங்குவா, நாம தானே பண்ணணும் பண்ணணும்னு உன்கிட்ட 10 பைசா காசு இல்லாமல் எல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருப்பியா நீ? சொல்கிறத கேளு.
உன்ன மாதிரி புத்தி உள்ள ஆள் தான் இந்த மாதிரிலாம் யோசனை பண்ணிட்டு இருக்கும். அவன் அவங்களுக்கு செய்யறதுனால அவன் ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டான், காசு இல்லாமலாம் போக மாட்டான். கடவுள் என் காசை கொடுக்கத்தான் செய்யும், சரியா? உன்ன மாதிரி ஒரு பெத்த தாய் இருந்தா இவன் என்ன நிலைமையோ. நல்ல வேளை உன் பேச்சை கேட்காம இருக்கான், அதுவே பெரிய விஷயம்.
இப்போ மட்டும் கேட்டுட்டா இருக்கான், சொல்லி கொடுங்க இன்னும். அவன் பேச்சை கேட்காதரா, அவங்க அம்மா பேச்சை கேட்காதரா கேட்காதரான்னு அவங்ககிட்ட சொல்லி கொடுங்க நல்லா. சி டேய் கௌதமே, மரியாதைக்கு சொல்லிட்டேன், அவன் ஆட்டி முடிச்சோன்னு கிரைண்டர் நம்ம வீட்டுக்கு வந்து சேரணும். இல்லை என்ன நடக்குன்னு தெரியாது.
அட போம்மா, அங்கேருந்து கிரைண்டர் திருப்பி தூக்கிட்டு வரணுமா? அவங்களுக்காக தான் வாங்கி நான் கொடுத்துட்டு வரேன், திருப்பி அங்கேருந்து தூக்கிட்டு வரணும்னு சொல்றியா? போயிட்டே இரு, அதெல்லாம் முடியாது. நான் ஏன் தூக்கிட்டு வரணும்? பாவம் அவங்க.